கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே இன்றைய புதுவாழ்வு வார்த்தைகள் நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இன்றைய நாளிலே கீழ்ப்படிதலின் மேன்மையை குறித்து கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக யோசுவாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்புக் கொடுத்தேன். அருமையானவர்களே, தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்தை வாக்கு பண்ணினார். உள்ளே 7 ஜாதிகள் குடியிருந்தார்கள். அவர்கள் பலவிதமான தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தார்கள். தீ மிதித்தார்கள், பிள்ளைகளை தீக்கடக்க பண்ணினார்கள், பிள்ளைகளை பலி செலுத்தினார்கள். இப்படி பல காரியங்கள் செய்து கொண்டு வந்தார்கள். ஆகவே கர்த்தர் அவர்களை அந்த தேசத்திலிருந்து துரத்திவிட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த தேசத்தை கொடுக்கும்படி வாக்குத்தத்தம் பண்ணினார். அதை சுதந்திரிக்கும்படிக்கு எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்தார். கடைசியாக எரிகோ பக்கம் வரும்பொழுது ஒரு பெரிய கோட்டை இருந்தது. அதை கடந்துதான் உள்ளே போக வேண்டியிருந்தது. அப்பொழுது அதை எப்படி கடப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்த பொழுது யோசுவா தேவ மனிதன் கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இந்த காரியத்தை நாங்கள் எப்படி செய்வது, எரிகோவை எப்படி தகர்ப்பது, அது 12 அடி உயரம் உடையதாக இருக்கிறதே, இவ்வளோ பெரிய கோட்டை, கிட்டத்தட்ட 10 லட்சம் சதுர மீட்டர் உடைய ஒரு பெரிய கோட்டையாக இருக்கிறது, இதை எப்படி தகர்த்து நாங்கள் கடந்து செல்வது என்று ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்டார். ஆண்டவர் அவருக்கு ஒரு ஆலோசனை சொன்னார். அருமையானவர்களே, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கர்த்தரிடத்தில் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அவர் ஆலோசனை சொன்னார். அதன்படி நீங்கள் எல்லாரும் ஆறு நாட்கள் இந்த கோட்டையை ஒவ்வொரு முறை சுற்றி வாருங்கள். நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். பாடவோ துதிக்கவோ ஆர்ப்பரிக்கவோ அல்லேலூயா சொல்லவோ எதுவும் வேண்டாம். எல்லாரும் செல்லுங்கள். எக்காளம் ஊதுகிற 7 பேர் முன்னால் செல்லட்டும், உடன்படிக்கை பெட்டி பின்னால் செல்லட்டும், அதன் பிற்பாடு யுத்த சன்னத்தரெல்லாம் செல்லட்டும், இப்படி என்று சொல்லி பிரித்து சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறை சுற்றி வாருங்கள். கிட்டத்தட்ட அது 10 லட்சம் சதுர மீட்டருடைய ஒரு கோட்டை. இதை ஒவ்வொரு நாளும் சுற்றி வாருங்கள். 7வது நாள் 7 முறை சுற்றி வாருங்கள். கடைசியாக 7ஆம் நாள் சுற்றி முடித்த பொழுது எக்காளம் ஊதட்டும், எல்லாரும் ஆர்ப்பரிப்போம், அப்பொழுது அலங்கம் இடிந்து விழும் என்று கர்த்தர் சொன்னார். அதே போல யோசுவாவும் சொன்னார். அதே போல 6 நாள் சுற்றி வந்தார்கள். 7வது நாள் 7 முறை சுற்றினார்கள். அலங்கம் இடிந்து விழுந்தது. கவனிங்கள், உள்ளவும் வெளியில விழல, வெளியும் விழல, அப்படியே பூமிக்குள்ளே அப்படி போயிடுச்சு, அப்படி இடிஞ்சு அப்படி உள்ளே போயிடுச்சு. அருமையானவர்களே, நீங்கள் நானும் கவனிக்குங்கள்.
இங்கு ஆர்ப்பரித்ததினாலேயோ எக்காளம் ஊதினதினாலேயோ அல்லது துதித்ததினாலேயோ அல்லது அல்லேலூயா என்று கூப்பிட்டதினாலேயோ ஒன்றும் கிடையாது. வேதம் சொல்லுகிறது, 10 லட்சம் சதுர மீட்டர் கொண்ட ஒரு பட்டணம். ஒரு நாள் கணவன் மனைவி பிள்ளைகள் பெரியோர் யுத்த சன்னத்தர்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு சுற்றி வருவது ஒரு கடினமான ஒரு பாதை தான். ஆனால் அது கடைசி நாள் 7 முறை சுற்ற வேண்டும். அப்போ இப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில கடினமாக இருந்தாலும் கூட அதை யாரும் கேள்வி கேட்கவில்லை. கேள்வி கேட்காமல் கர்த்தர் சொன்னபடியே செய்தார்கள். வேதம் சொல்லுகிறது, கடைசியாக 7வது முறை சுற்றி வந்த பொழுது எல்லாரும் ஏகோபித்து எக்காளம் ஊதினார்கள், ஆர்ப்பரித்தார்கள், அலங்கம் இடிந்து விழுந்தது. அன்பு சகோதரனே, ஆண்டவரத்தில் கேள்வி கேட்கக்கூடாது. நமக்கு புரிந்து கொண்ட பிற்பாடு தான் அதை நம்பணும்னு நினைக்கக்கூடாது. நாம புரிந்து கொண்டாலும் சரி, புரிந்து கொள்ளாம இருந்தாலும் சரி, கர்த்தர் சொன்னா அதை நம்பணும், கர்த்தர் சொன்னா அதை விசுவாசிக்கணும், கர்த்தர் சொன்னா அதை அப்படியே கீழ்ப்படிஞ்சு செய்யணும். அதுதான் சில பேர் என்ன நினைக்கிறாங்க, எனக்கு புரிந்து கொண்ட பிற்பாடு, நான் அதை குறித்து தெரிந்து கொண்ட பிற்பாடு, நான் அதை குறித்து ஆழமாக எனக்கு ஒரு அனுபவம், எனக்கு ஒரு அறிவு வந்த போதுதான் அதை செய்வேன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் அப்படி செய்யக்கூடாது. ஆகவே அவர்கள் தேவன் சொன்னபடி அது கஷ்டமா இருந்த போதிலும் கூட அவர்கள் எல்லாரும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் கொள்ளாமல் அப்படியே இருந்து 7ஆம் நாள் 7 நாள்கள் சுற்றினார்கள். அலங்கம் ஆர்ப்பரித்தார்கள், அலங்கம் இடிந்து கீழே விழுந்தது, எல்லாரும் ஏறி சென்றார்கள். அருமையான சகோதரனே, சின்ன கீழ்ப்படிதல் பெரிய அற்புதங்களை செய்யும். ஆமென். ஆகவே நீங்களும் நானும் கர்த்தரை கேள்வி கேட்காமல் கீழ்ப்படிந்து நடப்போம். பெரிய பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்று அனுபவிப்போம். கர்த்தர் நமக்கு நன்மை செய்வாராக.